ஐம்பது வருடங்களுக்கு பிறகு ராஜ வாழ்க்கை இனி உங்களை எவராலும் அசைக்க முடியாது சிம்ம ராசி அன்பு நேயர்களே குறிக்கைகளை நீங்கள் மனதில் கொண்டு கால குறுகிய கவனச்சிதல்களை சரியான இடத்தில் வைத்தால் உங்கள் துணைவர்கள் ஈர்க்கப்படுவார்கள் அதிலும் முக்கியமானது சந்திரன் தான் இன்று மற்றவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமான சாதகத்தை அளிக்கிறது அவர்கள் உங்களை வம்பிடுப்பதன் மூலம் கிடைக்கும் சிறு சந்தோஷத்திற்காக தங்கள் சிறிய விளையாட்டுகளை விளையாடும்போது போது நீங்கள் புன்னகையுடன் கொள்ள வேண்டியிருக்கலாம் பொன் விதி இதுதான் ஒருபோதும் தூண்டிலில் சிக்காதீர்கள் உங்களுக்கு வரும் நல்ல அதிர்ஷ்டத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் மற்றவர்களும் சில நன்மைகளுக்கு தகுதியானவர்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும் சிக்கலான பூர்வமான சூழ்நிலைகளுக்கு முற்றிலும் அவர்கள் மட்டும் காரணமல்ல நீங்களும் ஓரளவு பொறுப்பேற்க வேண்டி இருக்கலாம் எனவே கொஞ்சம் பணிவு தேவைப்படலாம் நீங்கள் செலவு செய்யும் நிலை இன்னும் சுமார் எட்டு நாட்களுக்கு தொடர வாய்ப்புள்ளது எனவே எந்த நேரத்திலும் பெரிய பில் அல்லது வேறு சில பணத்திற்கான கோரிக்கை வரும் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும் அதை நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள் என்பது உங்களை பொறுத்தது உங்கள் நல்ல முடிவை பொறுத்ததுதான் வீட்டில் மோதல் தொடங்கலாம் ஆனால் ஒருவேளை நாளை வரை அல்ல ஒரு திட்டத்தை வகுக்கவும் நீங்கள் முடிக்காமல் விட்ட எந்த வேலைகளையும் கடமைகளையும் முடிக்கவும் உங்களுக்கு இன்னும் சிறிது நேரம் உள்ளது ஆனால் உண்மையான கேள்வி ஒரு உறவியல் ரீதியானது ஏன் நீங்கள் அதிகாரத்துடன் ஒரு மோதலுக்கு தயாராக இருக்கிறீர்கள் அது மட்டுமில்லாமல் உங்கள் வாதத்திறன் வலுவாக உள்ளது ஆனால் உண்மைகளின் மீதான உங்கள் பிடிப்பு குறைவு இந்த குழப்பத்தில் நீங்கள் தனித்துவமானவர்கள் அல்ல ஏனென்றால் உண்மையில் என்ன நடக்கிறது என்று யாருக்கும் தெரியவில்லை இந்த சூழ்நிலையில் நீங்கள் எந்த ஒளியை பாய்ச்சினாலும் அது மிகவும் வரவேற்கப்படும் உங்கள் துணைவர்களுக்கு நீங்கள் சொல்வது முழுமையாக புரியவில்லை என்று வரும் நாட்களிலும்ழங்கம் மற்றும் பல கிரகங்களுடன் முக்கியமான சீரமைப்புக்கு படிப்படியாக நெருங்குவதால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமனைக்கான வாய்ப்புகள் மட்டுமே மேம்படும் ஆனால் அது வரும்போது அந்த மாற்றம் வெளிப்புற சூழ்நிலைகளில் இல்லாமல் உங்கள் உள் மனப்பான்மையில் இருக்கலாம் மிகவும் உணர்ச்சி பூர்வமான மற்றும் ஆறக்கூடிய கிரகமான சந்திரன் இன்னும் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது இதன் பொருள் வீட்டில் நீங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஏற்பாடுகளும் உங்கள் விருப்பப்படி வடிவமைக்கப்படலாம் உங்களால் உண்மையில் அதை செய்ய முடியுமா என்றால் உறுதியாக சொல்ல முடியும் உங்களால் முடியும் சில விஷயங்களை உங்களுடனே வைத்துக் கொள்வது உங்களுக்கு சிறந்த கொள்கையாக இருக்கலாம் தனியாக தீர்க்க முடியாத உங்கள் நம்பிக்கைகள் விருப்பங்கள் அல்லது பிரச்சனைகள் பற்றி மற்றவர்களிடம் பேசுவதால் எந்த பயனும் இல்லை நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் மனதை வெளிப்படுத்த சரியான நேரம் வரும் கரை காத்திருக்கவும் சமூக ரீதியாக பழகுவதற்கும் முடிந்த முறை வெளியே செல்வதற்கும் முயற்சி செல்லுங்கள் இப்போது நீங்கள் சந்திக்கும் மக்கள் உங்கள் மன உறுதியை மேம்படுத்தவும் உங்களால் பாதிக்கப்பட்ட நம்பிக்கைகளை மீட்டெடுக்கவும் உதவும் என்றும் நம்புகிறோம் ஒரு சிறிய பூர்வமான மோதல் கூட ஏற்படலாம் ஆனால் குறைந்தபட்சம் உண்மை இறுதியாக வெளிவரலாம் மற்றவர்கள் நீங்கள் ஒரு தாய்மை அக்கறை உள்ள பங்கே செய்கிறீர்கள் என்று எதிர்பார்ப்பார்கள் ஆனால் பூர்வமான பாதுகாப்பை தேடுபவர்கள் அவர்கள் அல்ல நீங்கள்தான் எனவே உங்கள் நோக்கங்கள் பற்றி தெளிவாக இருக்க முயற்சி செய்யுங்கள் உங்கள் அடுத்தபடி குறித்து நீங்கள் முற்றிலும் உறுதியாக இருக்க வேண்டும் மேலும் வாழ்க்கையில் தவறு செய்தாலும் அதனை ஒப்புக்கொள்ளாமல் எப்போதும் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கும் சிலர் இருக்கிறார்கள் அவர்கள் எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் ஒருபோதும் மன்னிப்பு கேட்க மாட்டார்கள் ஜோதிடத்தின்படி இந்த குணம் சில ராசிக்காரிடம் இயற்கையாகவே அதிகமாக காணப்படுகிறது இந்த ராசிக்காரர்கள் தங்கள் தற்பெருமை பிடிவாதம் மற்றும் பலவீனமாக தோன்றும் பயம் காரணமாகவே மன்னிப்பு கேட்பதை தவிர்க்கிறார்கள் இதனால் அவர்களுக்கு உறவுகளின் சிக்கல்கள் கருத்து முரண்பாடுகள் மற்றும் தனிமை வாழ்க்கை ஏற்பட்டுவிடும் அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களை சொல்லலாம் சூரிய நாளும் சிம்ம ராசிக்காரர்கள் கம்பீரம் மற்றும் தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள் ஆனால் அவர்களின் ஈகோ காரணமாக அவர்கள் தவறை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் மன்னிப்பு கேட்பது பலவீனம் என நினைத்து தவறுகளை நியாயப்படுத்த முயற்சி செய்வார்கள் அதாவது ஜோதிடத்தின் சில ராசிக்காரர்களுக்கு பொறுமை அதிகம் அவர்களுக்கு நிறைய புத்திசாலித்தனம் இருக்கும் அவசரப்பட்டு யாரையும் காயப்படுத்த விரும்ப மாட்டார்கள் மிக முக்கியமாக அவர்கள் தங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு முன் மாதிரியாக நிற்கிறார்கள் அவர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை கிடைத்தாலும் அவர்களின் திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும் திறன் அவர்களிடம் உள்ளது அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் மிகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும் அதேபோல் சூரிய கிரகணம் குரு வக்ர பேச்சு உள்ளிட்ட பல முக்கிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளன அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதங்களில் அதிகளவு நட்புணங்களை பெறப்போகிறார்கள் சுபகாரிய தடைகள் விலகி அடுத்தடுத்து நல்ல செய்திகள் வரப்போகிறது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சியான சூழல் உருவாகும் தொலைதூரங்களில் இருந்த நல்ல செய்தி கிடைக்கும் கல்வி வேலைவாய்ப்பில் வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் உண்டாகும் பயணங்களால் ஆதாயம் உண்டு உத்தியோகம் தொழிலில் ஏற்றம் காணப்படும் உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் விலகும் உத்தியோகத்தில் நடந்த பதவி உயர்வு உள்ளிட்ட புதிய பொறுப்புகள் தேடி வரும் நிலம் வீடு வண்டி வாகனம் ஆபரணங்கள் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய மற்றும் ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை காணப்படும் முதலீடுகளில் லாபம் நன்றாக இருக்கும் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும் உத்தியோகம் தொழில் கல்வி மூன்றிலும் திடீர் அதிர்ஷ்டம் முன்னேற்றம் ஆகியவற்றால் மகிழ்ச்சிகள் உருவாகும் இறங்கிய அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் சமூகத்தில் உங்கள் செயலுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைகிறது இதனால் கொடுத்த வாக்குறுதிகளை சரியான நேரத்தில் நிறைவேற்றுவீர்கள் எல்லாம் இருந்தாலும் மனதில் அவ்வப்போது வீண் பதற்றம் காணப்படும் தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும் மனதில் ஒரு வகை வெறுமை காணப்படும் கழுத்து நரம்பு மலக்குடல் சிறுநீரகம் ஒவ்வாமை பிரச்சனை ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது எனவே ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை வேண்டும் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளில் இருப்போர் தங்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிக மிக முக்கியம் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோடும் விலகியே இருங்கள் வாழ்க்கை துணையுடன் மனமிட்டு பேசுங்கள் காதல் உறவாக இருந்தாலும் மனதில் இருப்பதை பேசுங்கள் ஆவணங்களின் கையெழுத்திடும் முன்பு முழுமையாக படித்து பார்த்து தெளிவடைய வேண்டும் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும் கோளாறு பதிகம் அனுமன் சாலிசா தினசரி உச்சரிப்பது எல்லாவற்றிலும் நம்பிக்கை வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் குறிப்பாக சிம்ம ராசி வாசகர்களே உங்களுடைய ராசியை சிங்கம் போல தனித்திருப்பது போலதான் யாருடன் சேராமல் எதைப்பற்றியும் கவலைப்படாமல் எப்படி ஒரு சிங்கம் பசித்தால் வேட்டையாடுமோ அதுபோல பிரச்சனைகளை கண்டு பொங்கியெல்வது உங்கள் குணம் அதுவரை இருக்கின்ற இடமே தெரியாமல் சாந்தமாக உங்கள் எல்லைக்குள் அமைதியாக இருப்பீர்கள் சிம்ம ராசியின் காதல் வாழ்க்கை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் வெளி உலகத்திற்கு டாப்பிக்காக தெரிந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை இட வேண்டும் எப்படி வேண்டும் என்று ஒவ்வொரு காரியத்தையும் கேட்டு கேட்டு செய்வீர்கள் சிம்மராசியை பொறுத்தவர் வெளி உலகத்தில் வாழ்க்கை துணையை ராஜாவாக்கி அழகு பார்ப்பதுதான் அவர்களின் குணம் கடினமான வேலைகளையும் சுலபமாக முடிக்கும் உங்களிடம் வாழ்க்கை துணையை புரிந்து கொள்வதில் சற்று சிக்கல்கள் இருந்தாலும் அவர்களை பற்றி காலம் கடக்க நன்றாக புரிந்து வைத்துக் கொண்டு நீங்கள் எதிலும் ஜெயிப்பீர்கள் கவிதைகள் பேசவோ பாடல்கள் பாடவோ மற்றவர்கள் போல் நடிக்கவோ பெரிதாக உங்களுக்கு தெரியாது மனதில் பட்டது வெளிப்படையாக பேசுவீர்கள் என்ன தெரியுமோ அதை பற்றி கூடுவீர்கள் உண்மையை சொல்லி வாழ்க்கையை நகர்த்துவீர்கள் எதை ஏன் எப்படி பேச வேண்டும் என்பது பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும் திட்டம் போட்டு சரியாக வாழ்க்கையை நகர்த்த வேண்டும் என்பதற்காக உழைப்பே தாரக மந்திரமாக எடுத்துக்கொண்டு செயல்படுவீர்கள் அனைவரும் ஜாலியாக காதலித்தால் நீங்கள் மட்டும் பொறுப்போடு காதலிப்பீர்கள் உங்கள் வாழ்க்கை துணை அப்படியே தான் அமைவார்கள் நன்றாக வேலை செய்வோராக வீட்டை விட்டு நன்றாக பார்த்துக் கொள்வோராக இருப்பார்கள் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் பெரிதாக அலட்டிக்கொள்ளாமல் அமைதியாக அந்த காரியத்தை செய்து முடிப்பதில் வல்லவர் நீங்கள் சரி வாழ்க்கை துணை எப்படிப்பட்டவர் ஏழையா பணக்காரரா உங்களுக்கு அதை பற்றி எல்லாம் கவலையில்லை இருக்கிறது என்றால் அமைதியாக ஏற்றுக்கொள்வீர்கள் இல்லை என்றாலும் கவலையில்லை நீங்கள் நன்றாக சம்பாதித்து வாழ்க்கை துணைக்கு தேவையானவற்றை நீங்களாக யோசித்து பேசி வாங்கி கொடுப்பீர்கள் குறிப்பாக பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆணாக இருந்தால் அவரை அமர வைத்து நீங்கள் ஆகும் அளவிற்கு சேமிப்பீர்கள் உங்கள் வாழ்க்கை துணைவர் பெண்ணாக இருந்தால் கவலையே இல்லை ஒருவேளை இருவேளை பார்த்து வீட்டை காப்பாற்றுவீர்கள் அந்த அளவுக்கு உங்களுடைய நேசம் பெரிதாக இருக்கும் கத்தியின்றி இரத்தமின்றி எந்த ஒரு திருமணமும் நடக்காது என்று விரும்புவார்கள் ஆனால் உங்களுடைய